இப்படியும் நடக்குமா என்பது போல சம்பவங்கள் சென்னையில் நடக்கிறது. சென்னையில் உள்ள ஒரு பிரபலமான தனியார் கல்லூரியில் இன்ஜினியரிங் நான்காம் ஆண்டு படித்து வருகிறார் மாணவி ஒருவர். இவருக்கு இருபது வயது ஆகிறது. சென்னை திருமங்கலத்தில் தங்கியிருந்தபடி கல்லூரிக்கு சென்று படித்து வருகிறார். அந்த மாணவி திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பரபரப்பான புகார் மனு ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் அந்த மாணவி கூறியிருப்பது என்னவென்றால், நான் சென்னை திருமங்கலத்தில் வாடகை வீட்டில் தங்கி பிஇ நான்காம் ஆண்டு படித்து வருகிறேன். எனது வீட்டுக்கு எதிரே முப்பது வயது இளம்பெண் ஒருவர் குடியிருக்கிறார். அந்த பெண் எதிர் வீட்டில் குடியிருக்கும் பெண் என்பதால் எனக்கு நட்பு ஏற்பட்டது. இருவரும் நட்புடன் பழகி வந்தோம். அவர் அவசர உதவி என கேட்டதன் பேரில் ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் ஒரு பவுன் தங்க நகையை அவரிடம் நான் கொடுத்தேன். அவருடன் பழகியதால் எனக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் ஏற்பட்டது. ஒரு நாள் நாங்கள் இருவரும் சேர்ந்து மதுபானம் அருந்தினோம். திடீரென அந்த பெண்ணோ எனக்கு பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்ததுடன் தன்னுடன் ஓரினச் சேர்க்கையில் ஈடுபடும்படி என்னை வற்புறுத்தினார். ஆனால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று கூறி அவருடன் பழகுவதை ஒரு கட்டத்தில் நான் நிறுத்திவிட்டேன். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் எனக்கு தெரியாமல் நான் குளிக்கும்போது எடுத்த வீடியோவை எனக்கு அனுப்பி என்னை மீண்டும் ஓரினச் சேர்க்கைக்கு வருமாறு அழைத்தார். ஒரு கட்டத்தில் அந்த பெண் எல்லை மீறி போவதால் நான் வீட்டை காலி செய்ய முயற்சி செய்தேன். இதனால் மேலும் ஆத்திரமடைந்த அந்த பெண்ணோ நான் குளிக்கும் வீடியோவை சமூக வலைத்தளங்களில் பரப்பி விடுவேன் என மிரட்டினார். என்னுடன் பழகுவதை தவிர்க்கக்கூடாது, இல்லையெனில் நீ விபரீத விளைவுகளை சந்திக்க நேரிடும் என மிரட்டத் தொடங்கினார். என்னை அவமானப்படுத்துவதுடன் என் உயிருக்கும் ஆபத்து ஏற்படுத்துவதாக கொலை மிரட்டல் விடுத்த அந்த பெண் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த கல்லூரி மாணவி அளித்த புகார் மனுவில் தெரிவித்திருந்தார். இது குறித்து திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் இருவரையும் நேரில் அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் இன்ஜினியரிங் மாணவி அளித்த புகாரில் முகாந்திரம் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த முப்பது வயது இளம்பெண்ணை போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். அவர் மீது ஆபாசமாக பேசுவது, கொலை மிரட்டல் விடுத்தது உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்தனர். தொடர்ந்து கைதான அந்த பெண்ணை அம்பத்தூர் நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தினர். அப்போது நீதிபதியிடம் அவர், எனக்கும் என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை, என்ன செய்கிறேன் என்றும் புரியவில்லை, என்னை மனநல மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டும் என்று கூறி நீதிபதி முன்பு கண்ணீர் விட்டு கதறி அழுதார். இதையடுத்து கோர்ட் உத்தரவை தொடர்ந்து அந்த பெண் அயனாவரம் பகுதியிலுள்ள மனநல ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.